சரி விடு.
அதனால தெரியல, யார் அடிச்சாலும் தம்முனுக்குறான், நீ அடிச்சா வரிச்சுக்கிறான் அவன்.
ஆ என்ன பையனி அமைதியாடுறா, தொண்ணு தொண்ணு வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது உனக்கு.
ம் பையனு பேர் செஞ்சிச்சா பையனை ஆண்டவன்.
ஆ ஆ தெரிஞ்சவன் தானே.
ம் சரிம்மா. மோ
ஆமா ஏண்டா டே டப்பா, நீ
ஆ டோலு யாரு டப்பா?
நீ வந்திருக்கிற என்ன விஷயம்?
உங்க ஆள் வந்துக்கிறா, தளபதி ஆள் வந்தான். லவ்வரு லவ்வரு புது லவ்வரு.
எந்த ஆளு? ஓ ஐயோ நகை கடைக்கு போனேனா போட்டான் பாரு.
ஆமா, இது என்ன தாலியா? மானார் பார்க்கலையா? யார் போட்டதே? சேட்டு கடைக்காரன் போட்டானா? ஆனா உன்னை பார்க்கறவங்களாம் போடுறாம்மா. உன் ராசி என்னன்னு தெரியல, பார்க்கறான் போட்டு தள்ளிடுறான்.
என்னப்பா மாஸ் கப்பு என்னடா நீ போட்டுட்ட?
யார் போட்டான்னா தாலி தாலி தானே. ஆ இது நாற்பத்தி எட்டு, அது வர்றது நாற்பத்தொம்போது.
ஆமா இதோட எத்தனை கவுண்டிங்? ஆ
ஆ ஒரு ஃபிஃப்டி அடிச்சுட்டு இந்த ஊரில் அவ்வளோதான் போட்டு கணக்கு சரியாகிடுச்சு.
சரி சரி. இந்த ஊர்ல அடிக்கட்டுமா இல்லை பக்கத்து ஊர்ல கூட அடிச்சிட்டுமா?
இல்லை இங்கே அடிச்சுடு. ஆ ஊர்ச்ச எங்கே வேணாலும் அடி.
ஆ இல்லை பக்கத்துல கூட டபுள் எஸ்லாம் இருக்கிறாங்க.
ஆ டெண்டுல்கார் மாரி நீ பரவாயில்ல, நீ அடிமா. கம்பெனி கூட பக்கத்துலேயே இருக்குது.
ஆ சரி சரி.
ஆ நூறு கூட அடிச்சுடு, சதத்தை போட்டுரு.
Thank you.
ஆ நூறு பேர் வாய்க்கல.
எங்க இருக்காருடா?
அது வர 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 அண்ணா நான் ஏன் சொல்ல போறேன்?
ஏ ஆனா இந்த கதை சொல்லிட்டு போற, அப்புறம் டாபுற அந்த
தேவடியா வந்துட்டான் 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 வந்துட்டான்.
எங்க
எப்பா இது இவன் தான் தூக்குறன்னு இவன் நினச்சிங்கிறான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான். இதுல இவர் ஒட்டி தான் தூக்குறன்னு அனுப்பு.
ஏய், தனிமையில் புலமைக் கொண்டிருக்கிறாய், என்ன ஆச்சு உனக்கு?
என்ன என்னடா கிளி குண்டு மாரி இருக்குதா?
என்ன எங்க புறாவா?
அடப்பா புறா ஒன்று பறந்து போதாடா. நான் ஆக்கூர் ரவின்னு நினைப்பேன்.
ஏய், அந்த இடத்திற்கு யாராலும் செல்ல முடியாது.
ஆ ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் என்னடா கைத்தில் வாங்கலையா?
ஆ என் மொண்டாட்டி தாலி சேட்டுக்காலில் வைக்க சொன்னேன்.
அதை எதற்காக நீ எழுதி கொண்டிருக்கிறாய்?
சேட்டு கடை எனக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும்.
ஆ,
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்காலில் தான் தங்கினாங்க.
இல்லை, சேட்டு கடைக்காரனுக்கு இட்டுமை விட்டதே நான் தான்.
ஆ ஓ டாபர் ஓடுங்க பார்க்குறியா?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று இருக்கின்றான்.
வேற என்ன ஒட்டியானம்?
அதற்கு சேட்டு கடைக்காரர் அடையாளம் வேண்டும் என்று நிர்வகித்தான்.
ஆ
அதற்கு சாருமதி ஏற்று போய் அவன் வீட்டில் விட்டேன்.
டே அதனால தான் அந்த சேட்டு கடைக்கார அம்மா வச்சு ராவி ராவி செஞ்சானா, திருப்பி திருப்பி செஞ்சானா.
அடையாளம் அருமையா செய்வானே, பிரமாதமாக.
டே உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், நான் எல்லாருக்கும் ஜாலியாக இருக்குண்டா.
ஏண்டா
சரி பரவாயில்ல இருக்கட்டும். அவன் எங்கே போட்டா அப்புறம் கூப்பிடு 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 போயிட்டு போடா.
தாகம் அருந்துவதற்காக சென்றிருக்கிறார்
ஆ அதான் வந்து டேய் நீ எல்லாருக்கும் ஒரு கதை சொல்றடா, பரவாயில்ல வட்டா.
சாரு.
ஏ அவனை போ சொல்லு.
போடா,
எப்போ எப்போ?
ஏய் மேகங்காரு கையில மின்னல் அடிக்கையில டொகுடு டுகுடு டுகுடு டுகுடு.
போடா.
சரி வட்டா. ஐயோ ஐயோ.
ராஜா.
ஆ யா தலை சுத்துது, தலை சுத்துது.
என்னப்பா? ஏன்பா? ஏன்னா சரி,
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலையோடு போனதில்லை.
ஏன்பா
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கலை, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, ஹரிராம் ஹரிராம் ஹரிராம்.
மாதச்சார்
இது போல முதல்ல சொன்ன போயிருப்பேன்ல.
என்ன வார்த்தை பேசணுன்ற நாகரிகமே தெரியல அந்த பொறம்போக்குக்கு.
நாவடக்கம் இல்லாத
சீ,
போடா.
இந்த கும்பிட்டா நான் வந்து தெரியல, வேற கும்பிட்டு போனோம். அவங்க ஏன் கும்பிட்றாங்க தெரியுமா?
ஏன்
தாலியே நீ சேட்டு கடைக்கு போயிடாத, அங்கே வித்துருவானுங்க போவாதேன்னு கும்பிட்டுங்கிறாங்க. வீட்டுக்காரன நல்லா இருந்து கும்பிட்டது இல்லை யாரும். நீ கடைக்கு போயிடாத.
போ நைனா, போ போ.
எங்க நான் போயிட்டுங்க. இத்தாடு உன் இடம், இத்தாடு என் இடம்.
நீ இருந்தா எனக்கு எதுவுமே வராது.
ஏன் நானா பண்ணா? இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே பத்தா?
அவங்க இருந்தாதான் வரும்.
யார் இவங்க?
ஆ என்ன
இவங்களோட நீ பெரிய ஆளா? இவர் பாரு, காலில் அழுத்துறாரு, கையில் அழுத்துறாரு, வாயில பாடுறாரு, கண்ணில் பார்க்கறாரு. அவர் பாரு, இந்த சைடில் அடிக்கிறார், அந்த சைடில் மேலே அடிக்கிறார், குச்சியில் அடிக்கிறார், போட்டு அடிச்சுக்கினே இருக்கிறாரு அவரு.
அவங்க எல்லாம் இந்த வேலை செய்யறாங்க, நீ என்ன வேலை செய்யற?
ஆ பார்த்துக்கினே இருக்கிற.
பார்க்கறது ஒரு வேலையா?
ஏ பார்த்து பாடுறா, தெரியும் உனக்கு, பார்த்தா தானே தெரியும் உனக்கு.
போடா போடா, என் ஆர்வத்தை குறைக்கிறாய்.
ஆ அப்போ என்ன மாட்ட குறையில? அப்போ நான் போனோமா?
ஏ போடா மூடட்டா.
போன ஆ போட்டா.
ஏய்,
அவன் தொப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆடுறான்.
அவன் எதற்கு தொப்புல அப்படி காட்டாத பின்ன விடாத விழாது.
அது என் தப்பு இல்லை, எங்கள் ஆயா தப்பு.
டேய், ஏன்
எங்கள் ஆயாக்கு வயிறு வச்சுன்னா என் தொப்புல தான் விரல் வச்சுக்கோ.
அப்படியா?
அப்புறம் வெயில் சொல்லி நின்று போச்சுன்னா எடுத்துருவோம். அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன்.
உங்க ஓயாலும் என்னுடைய அந்தரங்க கதையும் ஒண்ணா.
ஆ தொப்புல எல்லாம் ஒன்றா தாங்குது பத்தா.
தொப்புல வரல விட்டு ஆட்டாதடா.
அப்போ வே தொப்புள்ள ஆட்டாது வேற. ஐயோ
மூஞ்ச பத்தியா எழுதிக்கிறாமா? சாருமதே, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் பொற்சிலையே.
ஆ பார்க்கதான் வந்தீங்களா?
பாருங்கள், எங்கே முப்பர விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதல் விழா என் நாட்டை தளபதி ஆளவந்தானுக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா என் நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த விழா முப்பெரு விழாவும் ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
ஓடி வாமா, ஓடி வா.
ஓடியா.
ஐயா, சூப்பர் பிகரா.
ஓட ஓட
ஐயா, ஐயா.
ஏய், இருப்பா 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 இரு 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 இரு.
அந்த பொண்ணு, அந்த பொண்ணு, அந்த பொண்ணு, அந்த பொண்ணு சூப்பர் பிகர் அடிக்கிறான்டா.
ஆனவங்களா
ஏய், அந்த பொண்ணு எங்கடா சூப்பர் பிகர்ரா அவ?
அப்பா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அந்த பொண்ணு எங்க சூப்பர் பிகர்?
அந்த பொண்ணை நீ தானே அமுத்துன, ஏன் அப்ப பாக்கலையா?
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல.
போட போப்பா,
சூப்பராக்கிறா அவ. எங்க பேர நாலோ
டேய் டேய், வந்த பெண்கள் வாயசிக்கவில்லையே.
அவ்வளவுதானே? எட்டு போ, கூப்பிடுற மாதிரி ஓடுவாமா குயிலு.
ஆகட்ட.
ஓடிவா பாப்பா.
குயில பூச்சி.
கிளி அந்த போல நடந்தாடுற மாதிரி.
ஆஹா ஆஹா, அப்படியே மோகினி நடந்து வருது. இந்த பொண்ணை பாத்துக்கிறீங்களா? பய பார்த்தா டிஸ்கோ சாந்தி இருக்குன்னு தெரியுமா? டவுச்சு பொண்ணு ஆடுமே ராத்திரி டிங்கி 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 டிங்குன்னு. அவங்க கொய்தா பொண்ணு இது. அதே மாதிரி இருக்கும் பாரு. பேச கட்டலாம்.
மன்னா, அனைவரும் என மனதார வாழ்த்துங்கள்.
குரலு தான் மிமிகிரி பண்ணுவான் ஆம்பளை மாரி.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா, நல்லா சாப்பிட்டாச்சா?
ஆ பாத்தியா? தாத்தா.
பரவாயில்லையே தம்பியாட்ட ஒரு வாட்டி போய் வா.
ஆ வாமா, நான் போர் போடுற மிஷின் போடுறவ.
அவர்கிட்டயா?
போடு போடு, போ போ போ.
வணக்கம் பெரியவரே.
ஆமா, பெரிய வாரத்தான் தூக்கி மாதிரியா ஒரு பத்து கிலோக்கு இது. பெரியவார், ஆ பெரியவார்.
அதை தூக்கி என்னென்ன பண்ண சொல்றீங்க?
ஆ ஏன்னா பண்ணா நான் நல்லா கறி ஒரு கால் கிலோ வாங்கிட்டு அப்படியே பத்து பற்றி அஞ்சு போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடா, பிரமாதமாக இருக்கும்.
எனக்கு வேணாம். ஐயோயோ வேணாம் சாமி. ஐயோயோ வேணாம் வேணாம் வேணாங்க,
சாப்பிட்டு பாரு, ஒரு நாளைக்கு விட்ட மாட்டேன் நீ.
எனக்கு வேண்டாங்க.
அதால சாப்பிட்டு கத்துறா பாரு அங்க.
ஆமா, சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கல, உன் கூட இருந்தால அனுபவம்.
ஐயோ
ஐயோ என்னய்யா
ஐயோ, சூப்பரா சொன்னாவா?
அனுபவம் பேச.
ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ அடக்க நான் எங்கேயுமே.